இன்னும் 6 மாதங்களில் நீங்கள் இறந்து விடுவீர்கள் என்று மருத்துவர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு பெண்மணியிடம் சொன்னபோது, அவர் முதலில் சற்று பதறினாலும் பிறகு துணிவை வரவழைத்து கொண்டு, இந்த 6 மாதங்களில் தன்னை போன்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டு நிதி திரட்டத் தொடங்கினார் அவர். ஒரு பக்கம் மருத்துவர்கள் குறித்திருந்த நாள் நெருங்கி வந்தாலும், இன்னொரு பக்கம் அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நிதி திரட்டுவதை நிறுத்தவே இல்லை. ஒரு வழியாக அவர் ஒருவருக்கு புற்றுநோய் இருப்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் கருவியை வாங்கி ஒரு மருத்துவமனையில் நிறுவினார். அதே நேரத்தில் மருத்துவர் குறித்திருந்த நாளை கடந்தும் அவர் வாழ்ந்தார். இதனால் ஆண்டவர் தனக்கு துணையாய் இருக்கின்றார் என்பதை உணர்ந்தவராய் அவர் தன் வாழ்நாள் முழுவதும் தனது சேவையை ஆற்றத் தொடங்கினார். அந்த பெண்மணியின் பெயர் பேட்சீட் என்பதாகும். ஆம், இந்த நிகழ்வில் வருகின்ற பேட்சீட் என்ற பெண்மணிக்கு மருத்துவர்கள் சாவுக்கான நாள் குறித்திருந்த போதும், அவர் ஆண்டவர் தனக்கு துணையாய் இருக்கின்றார் என்று அஞ்சாது தன்னை போன்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சேவை செய்து வந்தார். இதனால் அவர் நீண்ட நாள்கள் வாழ்ந்தார். இன்று நாம் வாசிக்க கேட்கின்ற இறைவார்த்தையில், அஞ்சாதே, நான் உனக்கு துணையாயிருப்பேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். திருவிவிலிய பின்னணி. பாபிலோனியர்களால் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாக இருந்த யூதா நாட்டினர் ஆண்டவர் தங்களை முற்றிலுமாக கை நெகிழ்ந்து விட்டாரோ என்று நினைத்தனர். இந்நிலையில் ஆண்டவர் அவர்களிடம், அஞ்சாதே, நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்கிறார். இவ்வார்த்தைகள் இன்றைய முதல் வாசகத்தில் 2 முறை வருவதை பார்க்கும்போது ஆண்டவர் அவர்களுக்கு நிச்சயம் துணை இருப்பார், இருந்தார் என்பதை காட்டுகின்றது. நற்செய்தியில் இயேசு திருமுழுக்கு யோவானை பற்றி பேசிவிட்டு, திருமுழுக்கு யோவானின் காலம் முதல் இந்நாள் வரையிலும் விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது என்கிறது.
கடவுளின் வார்த்தையை துணிவோடு அறிவித்த திருமுழுக்கு யோவான் கொல்லப்பட்டார். இயேசுவுக்கும் அதே நிலைதான் ஏற்பட்டது. இப்படி கடவுளின் வார்த்தையை அறிவிப்பவர்களுக்கு துன்பம் வந்தாலும் கடவுள் அவர்களுக்கு துணையாக இருப்பார் என்பதுதான் இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக நாம் அறிந்து கொள்ளும் செய்தி. கடவுளின் வார்த்தையை நாம் அறிவிக்கின்ற போது, அவரது பணியை செய்கின்ற போது இடர்பாடுகள் வரத்தான் செய்யும். அதற்காக நாம் பின்வாங்காமல் ஆண்டவரின் துணை நம்மோடு எப்போதும் உண்டு என்ற நம்பிக்கையோடு அவரது பணியை செய்ய வேண்டும். சிந்தனைக்கு: கடவுளின் பராமரிப்பு அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு எப்போதும் உண்டு. இறுதி வரைக்கும் இடர்பாடுகள் இருக்கலாம். அதே நேரத்தில் இறுதி வரைக்கும் இறைவனின் பாதுகாப்பும் நமக்கு உண்டு. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ்வோர் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. யோசுவா 1:9, வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன். எனவே கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையில் அவரது பணியை செய்து இறை அருளை நிறைவாக பெறுவோம்.